ஃப்ரெண்ட்ஸ், அரசு NHSRCL துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு JTM லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஜூனியர் டெக்னிக்கல் மேனேஜர் லெவலில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 68 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் 40,000த்துலேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரி இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ SC ST பெண்களுக்கு வந்து ஃபீஸே வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 24 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So National High Speed Rail Corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். லிங்க் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள், 24 ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து உங்களுக்கு இமெயில் இல்லைனா SMS மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் கேட்டகரியும் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி ரெகுலரில் உங்களுக்கு பர்மனன்ட் ஜாபாகவும் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. ஏஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு மினிமம் 20, மேக்ஸிமம் 20 35 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ இதில் என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், junior technical manager level postings வந்து கொடுத்துருக்காங்க. அதில் சிவில் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு சேலரி வந்து 40,000லேருந்து 1,40,000 சேலரி வந்து வரும். 35 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் BE பிடெக்கில் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், ஜூனியர் டெக்னிக்கல் மேனேஜர் வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் BE பிடெக்கில் வந்து எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், உங்களுக்கு SND கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் BE பிடெக்கில் வந்து எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பாருங்கள், RS கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் BE பிடெக்கில் electrical, electronics, electrical, electronics and communication, mechanical, mechatronics இந்த மாதிரி முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். ஆனால் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸும் உங்களுக்கு வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள், சேலரி வந்து 50,000லேருந்து 1,60,000 சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் வந்து நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் டெக்னிக்கல் மேனேஜர் வந்து டேட்டா பேஸ் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா BE பிடெக்கில் வந்து பாருங்கள், எனி டிசிப்ளின் நீங்கள் முடிச்சுட்டு MCA முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் தான் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இல்லை எனி டிசிப்ளின் BE பிடெக்கில் முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான், MCA முடிச்சவங்களும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ரெகுலர் கேட்டகரி நான் சொன்ன பார்த்தல, அது வந்து எக்ஸிக்யூட்டிவ் லெவல் உள்ள போஸ்டிங்ஸ், அதாவது அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பர்மனன்ட் ஜாபாக வந்து எடுக்கிறாங்க. இதுக்கு நீங்கள் 50,000லேருந்து 1,60,000 சேலரி வந்து வரும். BE BTech வந்து எனி டிசிப்ளின் நீங்கள் முடிச்சவங்க வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. ஸோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரிக்குமே வந்து உங்களுக்கு இது எனி டிகிரி வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நான் சேலரி சொன்ன பற்றில அந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும். So dearness allowance, house rent allowance, medical இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஜாபோட ப்ரொஃபைலுமே கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 3 ஸ்டேஜாக வந்து நடக்கும். அதாவது CBT exam வந்து இருக்கும். அதுக்கப்புறம் பர்சனல் இன்டர்வியூ, அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து சிபிடி எக்ஸாமு, அதுக்கான எக்ஸாம் பேட்டர்னு, சிலபஸ் எல்லாமே வந்து நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கணும். இதுக்கான வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சிலபஸ், அதுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் உங்களுக்கு அலவன்ஸ் என்னென்ன வரும் அப்படிங்கிறதையுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு வந்து ஸோ டியர்னன்ஸ், ஹவுஸ் ரெண்ட், பெர்க்ஸ் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. மெடிக்கல்லாம் இருந்து இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த சேலரி இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் இருக்கும். இதில் வந்து ஏஜ் லிமிட் நான் சொன்ன பதில் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள், இங்கே வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து you are, EWS, ஓபிசியாக இருந்தால் 400 ரூபாய் வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு இமெயிலுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.